ஆக்ஷன் திரைப்படங்களில் தமிழ் சினிமாவில் அதிகம் நடித்ததனால்
ஆக்ஷன் கிங் என அழைக்கப்பட்டார்.
இவர் வரும் சண்டை காட்சிகளில் போரே அடிக்காது. அந்த அளவுக்கு சண்டையை ரசிக்கும்படி இருக்கும். சில கதாநாயகர்கள் சண்டை காட்சியில் நம்பும்படியாக இருக்காது அவர்கள் சண்டை செய்வது. ஆனால் அர்ஜுன் அவர்கள் சண்டை செய்தால் தத்ரூபமாக இருக்கும். நூத்தி அறுபது திரைப்படங்களுக்கு மேல் கதாநாயகனாக நடித்தவர். பனிரெண்டு திரைப்படங்களை இயக்கியவர். அவருடைய தந்தையாரும் மிகப்பெரிய நடிகர். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி என அனைத்து இந்திய மொழி திரைப்படங்களில் நடித்தவர். அதேபோன்று அனைத்து மொழிகளிலும் ரசிகர்களை சம்பாதித்தவர். நாட்டுப்பற்று மிக்க கதைகளில் நாட்டம் கொண்டு நடிப்பவர். பெரும்பாலும் தேசப்பற்றும் தேச பக்தியும் லஞ்சம் ஊழலுக்கு எதிரான படங்களிலும் நடித்து அவருக்கென தனி பாணியை தமிழ் சினிமாவில் உருவாக்கியவர். இவர் போன்ற நடிகர்கள் அது போன்ற படங்களில் நடிக்காததால் தமிழ் சினிமாவில் இன்றும் அரசியல், லஞ்சம், ஊழலுக்கு எதிரான படமாக வருவதற்கு வெற்றிடமாக உள்ளது. சமூக நோக்கத்துடன் நடித்தவர், படங்களை இயக்கியவர், மாபெரும் நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர், ஆக்ஷன் கிங் Nadigar Arjun அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி மதுகிரி, தும்கூர் மாவட்டம், கர்நாடகாவில் பிறந்தார். இவருடைய தந்தையார் சக்தி பிரசாத் பிரபல கன்னட நடிகர். இவருடைய தாயார் லட்சுமி அம்மாள் பள்ளி ஆசிரியை. இவருடைய மூத்த சகோதரர் கிஷோர் சர்ஜா, அவர் கன்னட படங்களில் இயக்கிய பிரபல இயக்குனர். அர்ஜுன் எப்போதுமே போலீஸ் அதிகாரியாக வேண்டும் என்ற கனவு கண்டார். ஆனால் சினிமாவில் ஹீரோவாக நடிப்போம் என்று அவர் ஒரு நாளும் நினைத்ததில்லை. ஆனால் கடைசியில் அவருடைய விதி சினிமாவில் மிக பெரும் ஹீரோவாக ஆக்கியது. அர்ஜுன் அவர்கள் அனுமனின் தீவிர பக்தர். சென்னை புறநகர் பகுதியில் அனுமன் கோவிலை கட்டி வருகிறார். கோவிலுக்காக பிரத்யேகமாக முப்பத்தைந்து அடி ஆஞ்சநேயர் சிலை செதுக்கப்பட்டுள்ளது மற்றும் அனுமன் சிலை உட்கார்ந்த நிலையில் உள்ளது. சுமார் நூத்தி நாற்பது டன் எடை கொண்டது. அனுமான் சிலை அமர்ந்திருக்கும் தோரணை இந்தியாவிலே இதுதான் முதல் முறை. ஒற்றைக்கல் சிலை முப்பத்தி ஐந்து அடி உயரமும் பனிரெண்டு அடி அகலமும் ஏழு அடி தடிமனும் கொண்டது. இந்த கோயில் திறக்கப்பட்டு பக்தர்களின் வழிபாட்டுக்கு அமைக்கப்பட்டுள்ளது. சினிமாவில் நடிப்பதில் நாட்டமில்லாமல் இருந்தார் அர்ஜுன். அதனால் அவருடைய தந்தையார் அவரை வற்புறுத்தி சினிமாவில் நடிப்பதற்கான வாய்ப்புகளை பெற்று தந்தார். தந்தையாரின் வற்புறுத்தலுக்கு இணங்க சிம்ஹதா மாரி சைன்யா என்ற திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு அவர் நடித்தார். இந்த திரைப்படத்தின் இயக்குனர் அவருக்கு அர்ஜுன் என்ற பெயரை வழங்கினார். அவரது அசல் பெயரான அசோக் பாகுவை மாற்றினார். கன்னட திரைப்படங்களில் தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள தொடங்கிய போது நடிகர் தயாரிப்பாளரான ஏ வி எம் ராஜன் மற்றும் இயக்குனர் ராமநாராயணன் ஆகியோரிடமிருந்து நந்தினி என்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் தமிழ் திரைப்படத்தில் அவர் கதாநாயகனாக நடிக்க வாய்ப்பு வந்தது. அதே நேரத்தில் அவருக்கு ஒரு தெலுங்கு படமான கோடி ராமகிருஷ்ணா இயக்கத்தில் பல்லேலோ கோவாலுலு என்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் தொடங்கப்பட்டு அந்த திரைப்படத்திலும் கதாநாயகனாக நடித்தார். மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. பல இடங்களில் அந்த திரைப்படம் நூறு நாட்களுக்கு மேல் ஓடியது. இந்த வெற்றியை தொடர்ந்து தமிழ் மற்றும் தெலுங்கு திரைப்படங்களில் முன்னணி ஹீரோவாக தொடர்ந்து பிஸியானார். தெலுங்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்த நாக தேவதா என்ற திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு மனவதஸ்துன்னாடு என்ற தெலுங்கு படமும் அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. தமிழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு சங்கர் குரு தாய்மேல் ஆணை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வேட்டையாடு விளையாடு, அதே ஆண்டு சொந்தக்காரன் ஆகிய திரைப்படங்களில் தொடர்ந்து கதாநாயகனாக நடித்தார். இதில் சங்கர் குரு, தாய்மேல் ஆணை போன்ற திரைப்படங்கள் மாபெரும் வெற்றி படங்களாக அமைந்து தமிழ் சினிமாவிலும் அவரை முன்னணி கதாநாயகனாக ஆக்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்தில் அவர் படங்கள் மிகப்பெரிய வெற்றி பெற்ற படங்களாகவும் மார்க்கெட்டிங் வேல்யூ உள்ள திரைப்படங்களாகவும் வெளிவந்தன. எண்பதுகளில் தன்னை முன்னணி கதாநாயகனாக நிலைநிறுத்திய அர்ஜுன் அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு சேவகன் என்ற திரைப்படத்தை இயக்கும் வாய்ப்பு கிடைத்தது. முன்னணி நடிகராக இருந்த அர்ஜுன் இயக்குநராகவும் அவதாரம் எடுத்து அதிலும் வெற்றி கண்டார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு தமிழ் சினிமாவையே புரட்டி போட்ட ஒரு திரைப்படம் சங்கர் இயக்கிய ஜென்டில்மேன் என்ற திரைப்படம். இந்த திரைப்படம் அர்ஜுன் அவர்களை இந்தியாவின் முக்கியமான நடிகர்கள் வரிசையில் கொண்டு போய் சேர்த்தது. அந்த அளவிற்கு ஜென்டில்மேன் திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. ஊழலுக்கு எதிராக, லஞ்சம் வாங்கும் அதிகாரிகளுக்கு எதிராக கொந்தளிக்கும் ஒரு ஜென்டில்மேனாக அதில் வித்தியாசமாக நடித்திருப்பார். திருடி திரும்ப ஏழைகளுக்கு உதவும் அந்த கதை மக்களிடம் பெரும் பரபரப்பையும் வரவேற்பையும் பெற்ற திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படத்தில் நடித்ததற்கு அவருக்கு சிறந்த நடிகருக்கான தமிழ்நாடு மாநில அரசு விருது வழங்கப்பட்டது. அதன் பிறகு ஜெய்ஹிந்த் என்ற திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு நடித்தார். இதுவும் தேசப்பற்று மிகுந்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படமும் அவருக்கு வெற்றி படமாக அமைந்தது. தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு கர்ணா திரைப்படம், இதுவும் வெற்றி படமாக அமைந்தது. இரட்டை வேடத்தில் அவர் நடித்த இந்த திரைப்படம் நூறு நாட்களுக்கு மேல் ஓடியது.
அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு கமலஹாசன் அவர்களுடன் குருதி புனலில் இவரும் ஒரு ஹீரோவாக நடித்தார். இந்த திரைப்படமும் கமலஹாசன் அவர்களுக்கும் அர்ஜுன் அவர்களுக்கும் மாபெரும் புகழையும் பெயரையும் தந்த படமாக அமைந்தது. பாரதி ராஜா போன்ற யதார்த்தமாக படம் எடுக்கும் இயக்குநர்கள் கிராம கதைகளில் முக்கியத்துவம் கொடுத்து ரசிகர்களை கிராம படங்களில் பார்க்க வைத்துக் கொண்டிருந்த காலம். டி ராஜேந்தர், கே பாக்கியராஜ் போன்றவர்கள் காதலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படங்கள் எடுத்துக்கொண்டிருந்த காலம். திடீரென நாட்டுப்பற்று, தேசப்பற்று, லஞ்சத்துக்கு எதிரான கதை என களம் என கதாநாயகனாக கதைகளாக வந்து குவிந்தன அர்ஜுனுக்கு. அதில் தனி பாதையை சினிமாவுக்கு வகுத்து கொடுத்தது அர்ஜுனுடைய வாழ்க்கையில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் பிற்பகுதியில் தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு செங்கோட்டை, தாயின் மணிக்கொடி என்று தேசபக்தி மிக்க தலைப்புகளில் அவர் படங்கள் தொடர்ந்து வந்து வெற்றி பெற்றன. ரசிகர்களும் அர்ஜுன் படம் பார்த்தால் தேசப்பற்று இருக்கும் என தெரிந்தே தியேட்டரில் குவிந்தார்கள். அந்த அளவிற்கு அவர் ஒருவர் மட்டும்தான் முன்னணி ஹீரோவாக இருந்து கொண்டிருந்த விஜயகாந்த் அவர்களுக்கு டஃப் கொடுக்கும் அரசியல் பின்னணி கதைகளில் தைரியமாக நடித்து வந்தார். அதன் பிறகு எந்த ஒரு நடிகருக்கும் கிடைக்காத ஒரு வாய்ப்பு அர்ஜுன் அவர்களுக்கு கிடைத்தது. சங்கர் இயக்கிய முதல்வன் திரைப்படம். இந்த திரைப்படம் ஒரு முதலமைச்சர் எவ்வாறு இருந்தால் அந்த நாடு எவ்வாறு இருக்கும் என்பதை அற்புதமாக நடித்த கதையில் மிகப்பெரிய பாராட்டுகளையும் பெரிய விருதுகளையும் அந்த திரைப்படம் பெற்றது. அதில் வரும் இவருடைய கதாபாத்திரம் பத்திரிகையாளர்களை தலைநிமிரச் செய்தது. அதே நேரம் ஊழல் செய்யும், லஞ்சம் என வழக்குகளை சிக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர்களுக்கு அது அவமானத்தை தேடித்தந்தது. குறிப்பாக அந்த முதலமைச்சர் கதாபாத்திரம் கலைஞர் அவர்களை வைத்துத்தான் எடுக்கப்பட்டது என அந்த காலகட்டத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அதே நேரம் மக்களிடமும் ஒரு அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்திய படம். அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியல் தலைவர்கள் நல்லது செய்யாமல் அவர்கள் செய்யும் ஊழல்களை ஒருவர் தட்டி கேட்கிறார் என்று அர்ஜுன் மீது மிகவும் பற்று கொண்டு மேலும் ரசிகர் கூட்டம் அதிகரித்தது. இன்னொன்று, ஒரு முதலமைச்சர் நாட்டுக்கு மனது வைத்தால் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், எப்படி வேண்டுமானாலும் மக்கள் குறைகளை தீர்க்கலாம் என்பதற்கு இந்த திரைப்படம் மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திய திரைப்படமாக அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரபு சாலமன் இயக்கிய கண்ணோடு காண்பதெல்லாம் இதுவும் ஒரு நல்ல திரைப்படமாக அமைந்தது. அதேபோன்று இரண்டாயிரம் ஆண்டில் வெளிவந்த வானவில் திரைப்படம் மிகப்பெரிய ஹிட்டு படமாக அமைந்தது. இரண்டாயிரம் ஆண்டின் தொடக்கத்தில் ரிதம் இது போன்ற திரைப்படங்கள் அவரை மேலும் முன்னணி கதாநாயகனாகவே நிலைநிறுத்தியது. இரண்டாயிரத்தி ஒன்றில் வெளிவந்த வேதம் திரைப்படமும் அவருக்கு பெரும் வரவேற்பு பெற்ற திரைப்படமாக அமைந்தது. அதன் பிறகு இரண்டாயிரத்துக்கு மேலும் அவர் தொடர்ந்து கதாநாயகனாக நடித்தார். ஏழுமலை இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வெளிவந்த இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பரசுராம், இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு கிரி, இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு மருதமலை போன்ற திரைப்படங்களில் நடித்தார்.
ஆக்ஷன் ஹீரோவாக அதிகம் Comedy இல்லாத சமூக சார்ந்த படங்களை நடித்த அர்ஜுன் வடிவேலு அவர்களை மையமாக வைத்து சில Comedy திரைப்படங்களை நடித்தார். அதில் கிரி, மருதமலை போன்ற திரைப்படங்கள் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மதராசி, இரண்டாயிரத்தி ஆறில் அதே ஆண்டு வெளிவந்த வாத்தியார் மற்றும் துரை போன்ற திரைப்படங்களும் வெற்றி படமாக அமைந்தன. இந்த காலகட்டத்தில் தெலுங்கு சினிமாவில் முன்னணி இயக்குநராக இருந்த கிருஷ்ணவம்சி இயக்கிய ஸ்ரீ ஆஞ்சநேயம் என்ற திரைப்படத்தில் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு கடவுள் ஆஞ்சநேயர் தோற்றத்தில் இவர் நடித்தார். அதுவும் மிகப்பெரிய பாராட்டுகளை பெற்ற திரைப்படமாக அமைந்தது. அதன் பிறகு வெங்கட் பிரபு இயக்கிய அஜித்குமார் ஹீரோவாக நடித்த மங்காத்தா திரைப்படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்தார். அதிலும் அவருடைய கேரக்டர் பெரும் பாராட்டுகளை பெற்றது. தற்போதும் பல முக்கியமான திரைப்படங்களில் அவர் hero ஈசம் குறையாத கேரக்டர் என்றால் தொடர்ந்து நடித்து வருகிறார். அது வெற்றி படமாக அமைகிறது. அவருடைய கேரக்டரும் பேசப்பட்டு வருகிறது. சொல்லப்போனால் இன்றும் அவர் ஹீரோவாகத்தான் தமிழ் சினிமாவில் நடித்து கொண்டிருக்கின்றார். அந்த அளவிற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் நடிக்க ஆரம்பித்தவர் முன்னணி ஹீரோவாக இன்றும் மார்க்கெட்டு வேல்யூ குறையாமல் இரண்டாயிரத்தி மூன்றை தாண்டியும் அவர் தொடர்ந்து நடித்து கொண்டிருக்கின்றார். பாரதி ராஜா அர்ஜுன் கூட்டணியில் எல்லாரும் எதிர்பாராத விதமாக ஒரு திரைப்படம் வந்தது. அதுதான் பொம்மலாட்டம். சினிமாவை மையப்படுத்தி, cinema இயக்குனரை மையப்படுத்தி வந்த அந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. அர்ஜுனுக்கும் பாரதி ராஜாவுக்கும் என்ன சம்பந்தம்? அர்ஜுன் நடிக்கக்கூடிய படத்தின் வகைகள் என்ன? பாரதி ராஜா இயக்கக்கூடிய படத்தின் வகைகள் என்ன? இது எப்படி இந்த காம்பினேஷன் ஒத்துப்போகும் என பல கேள்விகள் அந்த திரைப்படம் ஆரம்பிக்கும் போது இருந்தன. அந்த எதிர்பார்ப்பும் இருந்தது. அதுவே வெற்றிக்கும் உதவியது. அதே ஒன்று திரைப்படமும் அர்ஜுனுக்கு ஏற்றவாறு பாரதி ராஜா அவர் இயக்கத்தில் அதை பூர்த்தி செய்திருப்பார். ஒரு கமர்ஷியல் படமாக அர்ஜுன் கதை போன்றே, அர்ஜுன் படம் போன்றே பாரதி ராஜா இயக்கத்தில் அந்த படம் வெற்றி படமாக அமைந்தது. அர்ஜுன் அவர்கள் திரைப்படத்தில் பணியாற்றியதற்காக பல விருதுகளையும் பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு ஜென்டில்மேன் திரைப்படத்தில் நடித்திற்காக சிறந்த நடிகருக்கான தமிழ்நாடு அரசு விருது வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சில்வர் ஸ்கிரீன் சென்சேஷனல் சிறந்த நடிகருக்கான விருதை கொடுத்தது. இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு சிறந்த நடிகருக்கான கர்நாடக அரசு விருது வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு சிறந்த வில்லனுக்கான விஜய் விருது வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அபிமன்யுக்காக இரண்டாவது சிறந்த திரைப்படத்திற்கான கர்நாடக மாநில திரைப்பட விருது வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சிறந்த துணை நடிகருக்கான நார்வே தமிழ் திரைப்பட விருது வழங்கப்பட்டது. இவ்வாறு முன்னணி கதாநாயகனாக, முன்னணி இயக்குநராகவும் தயாரிப்பாளராகவும் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக சினிமாவின் புகழின் உச்சத்தில் இருப்பவர் நடிகர் அர்ஜுன் அவர்கள். இவர் நடித்த திரைப்படங்களை காணலாம். முதல்வன், தாய்மேல் ஆணை, தந்தை மேல ஆணை, அரசாட்சி, அடிமை சங்கிலி, அன்பு சகோதரன், ஆத்தா நான் பாஸ் ஆயிட்டேன், தங்கைக்கு ஒரு தாலாட்டு, ஆயுத பூஜை, அண்ணனுக்கு ஜெய், அர்ஜுனா, அவன், அண்ணன் என்னடா தம்பி என்னடா, சங்கர்குரு, மேட்டுப்பட்டி மிராசு, என் சபதம், ஹனுமான், துருவ நட்சத்திரம், எங்கள் குரல், என் தங்கை, எங்க ஊர் தம்பி, நீதிக்கு விலங்கு, நான் தான் ராஜா, சிவப்பு கிளி, சொந்தக்காரன், முதல் குரல், முதல் உதயம், நாகம், ராஜநாகம், துரை, காந்திபுரம், மீனவன், லாரி டிரைவர், தங்க தாமரைகள், பெரிய இடத்து மாப்பிள்ளை, மனைவி ஒரு மாணிக்கம், பாட்டாளி மகன், தென்னாட்டு வேங்கை, எங்க ஊரு சிப்பாய், சாது, சுபாஷ், சுதந்திரம், சூரிய பார்வை, வந்தே மாதரம், பொம்மலாட்டம், எடுத்த சபதம் முடிப்பேன், சட்டம் ஒரு சதுரங்கம், சிறை கைதி, தாயின் தீர்ப்பு, தாய்ப்பாசம், ஆணை, ரிதம், குருதி புனல், குளிர்கால மேகங்கள், ஜென்டில்மேன், ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த் டூ, ஜெய்சூர்யா, நன்றி, சேவகன், செங்கோட்டை, வல்லக்கோட்டை, வனயுத்தம், வாத்தியார், மருதமலை, ஏழுமலை, மனைவி ஒரு மாணிக்கம், யார், சுயம்வரம், வேதம், கொண்டாட்டம், கோகுலம், காக்கி சட்டை போட்ட மச்சான், காட்டுப்புலி, தவம், மங்காத்தா, கர்ணா, கற்பகம் வந்தாச்சு, தாயின் மணிக்கொடி, தாயம் ஒன்று, வானவில், மதராசி, கல்யாண கச்சேரி, மணிகண்டா, மாசி, ஒற்றன், கடல், மூன்று பேர் மூன்று காதல், பிரசாந்த், பரசுராம், படிச்ச புள்ள, பட்டிக்காட்டு தம்பி, மன்னவரு சின்னவரு, கொண்டாட்டம், வேட்டையாடு விளையாடு, பிரதாப், சின்னா, ரோஜாவை கில்லாதே, ஒரு மெல்லிய கோடு, நிபுணன், கண்ணோடு காண்பதெல்லாம், கடமை, கொலைகாரன், hero, இரும்பு திரை, திருவண்ணாமலை, வேஷம் போன்ற பல திரைப்படங்களில் நடித்தவர். நூற்றி அறுபதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார். அதில் சில திரைப்படங்களைத்தான் நாம் பார்த்துள்ளோம். இவ்வாறு சினிமாவில் தனக்கென தனி பாணியில் தனி முத்திரை பதித்த மாபெரும் நடிகர் Action king Arjun அவர்கள்.